Cine field dot com. Entertainment is what we do. What we do. What.
Chennai மேடவாக்கத்தை சேர்ந்த லாரி அதிபரான நாகப்பனுக்கும் இவரது மனைவிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. பின் அவர் மனைவியின் தங்கையை திருமணம் செய்து கொண்டு குடும்பம் நடத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து குடும்பத்தில் சொத்து பிரச்சனை தொடர்பாக சிக்கல் ஏற்படவே அவரது இரண்டாவது மனைவி ஜீ tamil தொலைக்காட்சியில் நடிகை லட்சுமி ராமகிருஷ்ணன் நடுவராக இருந்து நடத்தும் சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சிக்கு தொடர்பு கொண்டுள்ளார். குடும்ப பிரச்சனையை தீர்த்து வைக்கும் அந்நிகழ்ச்சியில் நாகப்பன் தன்னுடைய மகளுடன் தவறாக நடந்து கொண்டார் என்று சொல்லப்பட்டது. இதை பார்த்த நாகப்பன் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cine field dot com. Entertainment is what we do. What we do. What.